சங்க இலக்கியத்தை பொறுத்தவரையில் ஆரியம் என்பதை ஆரியர் அலறத்தாக்கி என்று ஒரு இடத்தில் வருகிறது. ஆரியர்கள் அலறும்படியாக தாக்கினோம் அப்படின்னு. ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் அப்படின்னு ஒரு பாண்டிய மன்னன் தனக்கு பெயர் வச்சிருக்கான். ஒரு இமயமலையை பற்றி பேசும்போது யாக் என்று சொல்லப்படுகிற அந்த முடியல் அதிகம் இருக்கக்கூடிய கவரிமா என்ற அந்த விலங்கை பற்றி பேசும்போது ஆரியர் துவன்றிய பேரிசை இமயம் அப்படின்னு சங்க இலக்கியம் பதிவு செய்து, அதாவது ஆரியம் துவன்றியனா the place where the Aryans emerged, ஆரியர்கள் திடீர்னு வந்து தோன்றாங்க. அந்த ஆரியர்கள் தோன்றிய இமயமலையினுடைய உச்சி பகுதி, அதாவது இந்த இந்த கங்கோத்திரி என்று சொல்லப்படுகிற அந்த ஹரித்வாருக்கெல்லாம் மேலே போனோன்னே அங்கு யாக் இந்த மாதிரி விலங்குகள் வசிக்கக்கூடிய பகுதியிலிருந்து ஆரியர்கள் தோன்றினார்கள் அப்படிங்குது. அப்புறம் இதுதான் இந்த இருமை இருக்கு பார்த்தீங்களா, அந்த டைகாட்டமஸ், இந்த இருமை, ஆரியர்களை அலறத்தாக்கினோம் அப்படின்னு சொல்றது, ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன், ஆரியர் வந்த பேரிசை இமயம். அப்புறம் இன்னொரு இடத்துல ஒரு கவிதையில சொல்லும் போது வடக்கு திசையில் இமயமலை இந்த பூமியை தாங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் தெற்கு பகுதியில் ஆய் என்ற குடி, இந்த குடிதான் இந்த உலகத்தை தெற்கு பகுதியை தாங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு அந்த ஆய் குடியை இமயமலைக்கு நிகராக சொல்கிற ஒரு மனப்பாங்கு. அந்த ஆய் நிலத்தை தேடி தேடி நான் வந்து ஒரு மூன்று ஆண்டு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு உரை நிகழ்த்தினேன். The Ai lands of South Asia என்ற ஒரு ஆங்கில உரையை நிகழ்த்தினேன். அந்த ஆய் என்னை சிந்துவெளி பக்கத்தில் அழைத்து சென்றது. இப்படி எந்த வகையில் பார்த்தாலும் ஆரிய பொருணன் அப்படின்னு ஒருத்தன் வருவான். ஆரியர் கயிறாடு பறை அப்படின்னு சங்க இலக்கியம் சொல்லுது. இந்த நம்ம வந்து கலை கூத்தாடுறாங்கல்ல, மூங்கில்ல வந்து கயிறு வச்சு அந்த ஒரு ஒரு குழந்தை வந்து அந்த கயிற்றுல நடந்து போகும். அதை வந்து ஆரியர்கள் வந்து நிகழ்த்தி இங்கே தமிழ்நாட்டில் இருப்பவர்களை மகிழ்வித்தார்கள். ஒரு மல்யுத்தம் பண்ற ஆரிய பொருணன் வந்தான் இப்படின்னு பல வகையிலும் இந்த ஆரியம் என்பதை அது கட்டமைக்கிறது. அதிலிருந்து இமயன் மலையின் வழியாக வந்த ஒரு புதிய மக்கள் என்பது இது தெளிவாகிறது. ஒரிசாவில் புவனேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ஹதிகும்பா கல்வெட்டுக்கள், காரவேலன் என்ற மன்னன் அசோகருடைய காலத்திற்கு பின்னால் இந்தியாவிலேயே தமிழ் நட்பரசுகளை பற்றிய முதல் கல்வெட்டு குறிப்பு அங்கதான் இருக்கு. அங்கு அதில் சொல்லப்படுகிறது, எனது காலத்திற்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தொடர்ந்து, அதை சிலர் ஆயிரத்தி முன்னூறுங்கிறார்கள், சிலர் ஆயிரத்தி நூத்தி முப்பது என்று சொல்கிறார்கள். இரண்டு பாடபேதங்கள் உண்டு. கூட்டாக இயங்கிக் கொண்டிருக்கிற திரமிர சங்காத்த என்ற சொல், அதுல இருந்து தான் திரமிர, திரமிழ, திராவிட என்று தமிழ் என்பதை உச்சரிக்கப்பட்டதான் திராவிட மொழி குடும்பம் என்று வருகிறது. திரமிர சங்காத்த என்ற சொல்லை, சங்காத்தம் என்று சொன்னால் நட்பரசுகள். இப்ப கூட நம்ம சொல்ற மாதிரி அவன் சங்காத்தமே வேணாம் அப்படின்னா அவனுடைய தொடர்பே வேண்டாம். அங்க தமிழ் அரசர்களை திரமிர சங்காத்த என்று நட்பரசுகள் என்று சொல்லுகிறது. இவங்களுக்குள்ள ஆயிரம் சண்டை போட்டிருப்பான், சேரன் சோழன் பாண்டியன் சண்டை போடுவான். ஆனால் இந்த மொழிபெயர் தேதத்தில் எல்லை பகுதியில் சண்டை வருகிறது என்றால் அவர்கள் அதை சேர்ந்துதான் முறியடித்திருக்கிறார்கள் என்பதை முதல் முதலாக ஆவணப்பதிவு செய்கிறது அந்த காரவேலனுடைய கல்வெட்டு.